அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம விவசாய ஆலோசனை குழுவில் ஒரு விவசாயி வந்துட்டு முருங்கை புகைப்படம் அமைச்சிருந்தாங்க. அதை நீங்களே பாருங்க. இதில் என்ன பிரச்சனைன்னு வந்து பார்த்தீங்கன்னா, காயின்னு சொல்லுவோம், அதாவது பாட் ஃப்ளை. இதோட தாக்குதல் தான் இதில் அதிகமாக வந்துட்டு வந்திருக்கு. இது என்ன பண்ணும்னா, அந்த முருங்கைக்கு வெளியே உட்காந்துக்கிட்டு துளைகள் இட ஆரம்பிக்கும். அந்த துளைகள் வழியாக அதோட முட்டைகள் எல்லாமே உள்ளே போயிடும். ஸோ அந்த முட்டைகள் எல்லாமே புழுக்களாக மாறி அது உள்ளே இருக்கக்கூடிய சக்கைகள் எல்லாத்தையும் சாப்பிட ஆரம்பிக்கும். இதனால முருங்கையில வந்துட்டு ஒரு பிளவுகள் வந்துட்டு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் பச்சை கலரில் இருக்கக்கூடிய முருங்கைகள் வந்துட்டு இதோட தாக்குதல்னால உங்களுக்கு வந்து ப்ரௌனிஷ் கலர், அதாவது ஒரு காப்பி கலரில் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிரும். அதனால உங்களுக்கு மார்க்கெட்லையுமே வந்துட்டு எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம அந்த பாட் ஃப்ளையை கண்ட்ரோல் பண்ணிட்டோம் அப்படின்னா இதுலேருந்து நம்ம மீட்கலாம். இதுக்கு என்ன தீர்வுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ரிச்சோ பயோடெக்கில் ஒரு அழகான ப்ராடக்ட் இருக்குது. அதை வந்துட்டு இன்ஃபினிட்டின்னு சொல்லுவோம். இதில் வந்துட்டு ஒரு 5 வகையான நுண்ணுயிர்கள் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய பிவேரியாவும் மெட்டாரைசியமும் அந்த பாட் ஃப்ளைக்கு ஒரு நோயை உருவாக்கி சாவடிச்சிரும். ஸோ ஒரு ஏக்கர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து 2 பேக்கெட் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஏன்னா முருங்கைங்கும் போது ஒரு மரங்கள் இல்லையா, ஸோ வந்து 2 பேக்கெட் தேவைப்படும். மொதல் டோஸில் வந்துட்டு என்ன பண்ணுங்க, ஒரு ஸ்ப்ரே கொடுத்துருங்க. ரெண்டாவது டோஸில் வந்து நீங்கள் வேரில் கொடுக்கும்போது இதில் ஒரு நிரந்தர தீர்வு வந்துட்டு கிடைச்சிரும். ஸோ அனைத்து விவசாய பெருமக்களும் இதை பயன்படுத்தி பயனடுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு விவசாயத்தில் தான் சந்தேகம் இருக்குன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த குழுவில் இணைஞ்சு உங்கள் சந்தேகத்தை தீர்த்து கொள்ளுமாறும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.